ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு pandian stores சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, அவங்க முத்துவேல் சக்திவேல் கிட்ட காசு வாங்க ஒருத்தர் வந்தார். அவர் கேட்குறாரு இல்லையா, அண்ணனுங்க இருக்கும்போது அவங்க போய் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின் போது அவங்க நம்ம முத்துவேலோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, பழனி வந்துட்டு ரொம்ப நாளாக அவங்க அக்கா கூடவே சின்ன வயசுலேருந்து அவன் அங்கேயே இருந்துட்டான், அதனால அவங்க அக்கா ஒரே காலில் நிற்கிறா, ஒத்தப்படியாக என் தம்பிக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு அவள் ஆசைப்படுறா, அதனால என் பசங்களும் முத்துவேல் சக்திவேலும் பெருந்தன்மையா சரி அவளே கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்கன்ற மாதிரி சமாளிச்சிட்டாங்க. உடனே அவரும் போயிட்டார். அப்புறம் நம்ம குமார் சொல்றாரு, இங்க பாத்தீங்களா, நம்ம கிட்ட கடன் வாங்க வந்தவனே இப்படி பேசுறானா, ஊர்ல இருக்கவங்களாம் என்ன பேசுவான் அப்படின்னு போது அவங்க அம்மா சொல்றாங்க, ஏய் வாயை மூடுறா, ஒழுங்கா அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா யாராவது இந்த மாதிரி நம்மளை பேசுவாங்களா, அவன் கல்யாணம் நடக்கிறதையும் தடுத்து நிறுத்திட்டு இனிமேல் யாராவது அதை பண்ணி பாருங்க அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா பேசும்போது முத்துவேல் கோவம் வருது. அவர் கூப்பிடுறாரு பழனியை, டேய் இங்க வாடா அப்படின்னு. அவரும் கண்டுக்காத மாதிரி வாழை மரம் கட்டுற மாதிரி என்ன ஆக்டிங் பண்ணாலும் முத்து இவர் முத்துவேல் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது பழனி வந்துட்டார். முத்துவேல் கேட்குறாரு, டேய் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் தானடா அப்படின் போது பழனி சொல்றாரு, ஆமாவாண்ணா நீ சொன்ன, என்கிட்ட நீங்க சொன்னீங்க எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னொரு கண்டிஷன், அக்கா வீட்டுக்கு போகவே கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டீங்களே, அதனால தான் நான் அங்கேருந்து வந்துட்டேன் அப்படின் போது அவர் சொல்றாரு முத்துவேலு, நான் தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன், அவன் தானேம்மா போனான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சக்திவேல் சொல்றாரு, ஏண்டா எங்க பேச்சு கேட்காம போய் எங்களை அசிங்கப்படுத்தின, இப்போ ஊர்ல இருக்கவங்கன்னா எங்களை கேட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, எங்களுக்கு இதெல்லாம் தேவையாடா அப்படின் போது பழனி சொல்றாரு, ஆனா நீங்க அதெல்லாம் ஊர்ல இருக்கவங்க பேசுறதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க, அவனுங்க என்னமோ பேசிட்டு போட்டும், ஆனா நான் என்னைக்குமே உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கேன், உங்க பேச்சை மீறி வந்துட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க, அது அக்கா மேல இருக்க பாசத்துல வந்துட்டேன், ஆனா அதே அளவுக்கு உங்க மேலேயும் ரொம்ப பாசம் வச்சிருக்கேன், என் கல்யாணத்துக்கு நீங்களும் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன், ஆனால் கல்யாணத்துக்கு வரீங்க சந்தோ வந்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன், ஆனா என் கல்யாணத்தை மறுபடியும் தடுத்து நிறுத்திடாதீங்க, அந்த அவமானத்தை என்னால தாங்க முடியாது அப்படின்னு அழுகிறாரு. உடனே முத்துவேல் இருந்துட்டு, டே என்னடா ஏன்டா உன் கல்யாணத்தை நாங்க நடத்தி வைக்கிறோம்டா அப்படின்றாரு. சக்திவேல் சொல்றாரு, ஏதோ ஒரு கோபத்துல பண்ணிட்டோம், அதே பேசாத, உன் கல்யாணத்தை நாங்க முன்னாடி நின்று நடத்துறோம்டா, உன் கல்யாணத்துக்கு நாங்க வருவோம்டா அப்படின்றாரு. ஸோ பழனிக்கோ இல்லை அம்மாவுக்கு எல்லாருக்குமே ஷாக்கு, என்னது இது வரேன் வந்து முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்றானுங்களேன்னு. ஸோ முத்துவேல் சக்திவேல் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஏதோ பிளான் பண்றானுங்க. ஸோ என்ன சொல்லிட்டானுங்க அப்படின்னா, நாங்கள் கண்டிப்பாக உன் கல்யாணத்துக்கு வருவோம், போன தடவை ஏதோ ஒரு கோபத்தில் நடந்துருச்சு, இந்த தடவை உன் கல்யாணம் ஜாம் ஜாம்னு எங்கள் தலைமையில நடக்கும் அப்படின்றாங்க. ஒருவேளை பாண்டியன் நடத்தி வைக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக இவங்க ஏதோ குட்டையை குழப்ப போறாங்கன்றது அதில் புரிஞ்சுது. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, மூணு மருமகள்களும் சரி, அதுக்கப்புறம் நம்ம அரசி எல்லாருமே உட்காந்துருக்காங்க, மருதாணி போடுறாங்க, ப்ளவுஸு சாரின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்மளோட அரசி கேட்குறாங்க, அண்ணி நீங்கள் உங்களோட ஒரு செயின் போட்டிருப்பீங்க, ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு செயின் இருக்கும், அது ரொம்ப அழகாக இருக்கும், அந்த செயின் எனக்கு தெரியுங்களா அப்படின்றாங்க. நம்ம தங்க மயிலே தகர மயிலுன்றது அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அவங்க வச்சிருக்கிறதே எல்லாம் டூப்ளிகேட் நகைகள், அதை போய் ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்கும், அது எனக்கு தரீங்களா அண்ணி அப்படின்றாங்க. நம்மளோட மயிலுக்கு ஷாக்கு, ஐயோ அதுவே கவரிங் நகையாச்சு அப்படின்ட்டு இல்லைம்மா அது சிம்பிளாக இருக்குமே, அது எதுக்குமா உனக்கு அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனாவும் இருந்துட்டு, ஏய் வேணாம் அரசி, இப்போ மேரேஜ் அப்படின் போது நம்ம ஃபங்க்ஷனுக்குன்னு போது நம்ம நிறைய ஜுவல்ஸ் போடுவோம், நல்லா கிராண்டாக எல்லாரும் போட்டுட்டு நிற்பாங்க, நீ மட்டும் ரொம்ப கம்மியாக சிம்பிளாக போட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு. ஓ அப்படி சொல்கிறீங்களா, சரி ஓகே அப்படின்னு அரசி முடிச்சிட்டாங்க. அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பசங்க எல்லாம் சேர்ந்து மாமா நம்ம பழனி மாமாவுக்கு மேக்கப் பண்ணி ஐ மீன் அந்த ஃபேஸ் கேர் ஸ்கின் கேர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு முல்தானி மட்டியாக போட்டு கண்ணில் குக்கும்பர்லாம் வச்சு அப்படியே ஒரு பேய் மாதிரி ஆக்கிட்டாங்க. டே மறுபடியும் பழனி அப்படி காமெடி ஆக்கிறாதீங்கடா, கல்யாணத்தை கண்டிப்பாக நடத்திருங்க, மறுபடியும் மறுபடியும் அவரோட வாழ்க்கையில விளையாடாதீங்கன்ற மாதிரி தான் நமக்கு அவரை பார்க்கும்போது தோணுச்சு. ஸோ அவர் அவருடைய பயத்திலேயே உட்காந்துருக்காரு. அந்த முல்தானி மட்டியை கழுகுறதுக்கு வேற அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லி அவரை உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவர் கொஞ்சம் பயப்படுறாரு, ஐயோ அந்த பொண்ணு எப்படிப்பட்ட பொண்ணுன்னே எனக்கு தெரியலையே, இது வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வந்த மருமகள் எல்லாமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, வீட்டை அப்படியே அனுசரிச்சு இந்த குடும்பத்தை நல்லா பார்த்துட்டு போறாங்க, இந்த பொண்ணு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலையே அப்படின் போது மீனா சொல்றாங்க, ஆமா பேச சொன்னதுக்கு தான் அன்னைக்கு மாமாவை போய் பேசிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு பேசல நீங்க அப்படின்னு. பேசல, ஆனா இப்ப பேசணும்னு தோணுது, சரி கடைசி நாள்ல பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு கே பேசிட்டு அவர் கேட்கிறாரு, எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இங்க வாங்களேன் பக்கத்துல வாங்களேன் அப்படின்னு கூப்பிட்டு மூணு பச இவருங்க மூணு பேரையும் கூப்பிட்டு பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இத்தனை வயசுக்கு மேல கல்யாணம் பண்றது எதுவும் தப்பு இல்லையே அப்படின்னாரு. அதுக்கே எல்லாருக்கும் சிரிப்பு வந்துச்சு, எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. அடுத்தது ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, இப்படி இத்தனை வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா கல்யாண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடாதே அப்படின்னு அம்மாஞ்சியா ஒரு கேள்வியை கேட்டாரு. பசங்க எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு புரியல, இங்க நம்மளோட பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, தங்கமயில், மீனா, ராஜீவங்களாம் இருந்துட்டு என்னாச்சு ஏன் இப்படிலாம் சிரிச்சுட்டு இருக்கீங்க, சொன்னேன் நாங்களும் சிரிப்போமே அப்படின் போது, நோ இது பசங்களோட மேட்டர், இதுல நீங்க இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செந்தில் வந்துட்டு, ஐயோ மாமா ஏன் மாமா இப்படி அம்மாஞ்சியா இருக்கிறீங்க, இங்க வச்சு இதெல்லாம் பேச முடியாது வாங்க அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாரு. ஸோ ரூமுக்குள்ள கூட்டிட்டு போனதும் மறுபடியும் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. டே ஏன்டா இப்பெல்லாம் பேய் மாதிரி சிரிக்கிறீங்க சொல்லுங்கடா அப்படின்னு போது, ஏன் மாமா அவ்வளோ அம்மாஞ்சியா இருக்கீங்க, அது கல்யாண வாழ்க்கை, அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இன்னும் பத்தே மாசத்துல அழகான குழந்தை பிறக்கும் அப்படின்னு அவரை கன்சல்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இந்த கல்யாண வாழ்க்கைனா எப்படி இருக்கும் அப்படின் போது, லவ் மேரேஜ்ல ஒரு பிரச்சனையே இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்றது அது ஒரு கலை அப்படின்னு நம்ம சரவணன் ஆரம்பிக்கிறாரு. அந்த கலைன்ற மேல அதுக்கு மேல ஒண்ணுமே தெரியல, ஏன்னா அவருக்கு தனியா எதுவுமே செய்ய தெரியாது. அவங்க அப்பா சொல்லலாம் அப்படியே கிழிச்ச கோட்டை தாண்டாத பிள்ளையா நம்ம சரவணன் வளர்ந்தனால கல்யாண வாழ்க்கை அன்பா இருக்கிறது அது ஒரு கலை, அதுக்கப்புறம் நீ சொல்லு செந்தில் அப்படின்றாரு. ஸோ செந்தில் நிறைய டிப்ஸ்லாம் கொடுக்குறாரு. ரைட், ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும், அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்கணும், அப்படிலாம் இருந்தாலே கல்யாண வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு. எஸ் நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் கேட்டு அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, லைக் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட அரசி. ஸோ அரசி ஃபோன் பேசிக்கிட்டே அப்படியே வெளியே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டே வெளியே வராங்க. அதை நம்ம குமார் பார்த்துடுறாரு. அடடா நம்ம பேசி வந்து நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து ஹாயின்றாரு. இவங்க கண்டுக்காத மாதிரி இவங்க ஃபோன் பேசிட்டே இருந்ததும் அவர் பாட்டுக்கு நேராக பாண்டியன் வீட்டுக்கு அந்த வாசலுக்கே வந்துட்டாரு. பார்த்ததுமே அரசிக்கு ஷாக்கு. ஃபோனெல்லாம் பேசிட்டு இருந்தவங்க ஃபோன் அப்படியே டப்புனு கீழே போட்டுட்டாங்க. ஏய் அரசி இந்தா அப்படின்னு எடுத்து கொடுக்கும்போது, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க போங்க அப்படின் போது, இங்கே பாரு நான் மட்டும் ஒரு மேட்ரு சொல்றதுக்காக தான் வந்துடுறேன். நாளைக்கு பழனி சித்தப்பா கல்யாணத்துக்கு எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் பெரியப்பாவும் வருவாங்க. உங்கள் அப்பா நடத்தி வைக்கிற கல்யாணத்துக்கு எங்கள் அப்பாவும் பெரியப்பாவும் வராங்க அப்படின்னா நம்ம குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்ந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நானும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் நம்ம குடும்பம் இன்னும் நல்லா சேர்ந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டு போடுறாரு. இவங்களுக்கு ஒரே ஷாக், என்னடா இவன் இப்படி சொல்றானேன்ட்டு. நீங்க போங்க, யாராவது பார்த்துட்டாங்க, என் அண்ணனுங்கெல்லாம் உள்ளதா இருக்காங்க, பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின் போது நீ என்ன புடி கொடுத்தே பேச மாட்ற அப்படின்றாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க சொல்றதெல்லாம் சும்மா கனவுல தான் நடக்கும், இங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா எங்க அண்ணனுங்க கிட்ட அடி வாங்குவீங்க அப்படின்னா பரவாயில்ல, உனக்காக நான் அடி வாங்கினா கூட பரவாயில்ல அப்படின்னு டயலாக்லாம் விட்டாரு. நீங்க போறீங்களா இல்லையா அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள கரெக்டா பாண்டியன் வேற அந்த நேரத்துல வராரு. ஐயோ பாண்டியன் வர்றாருன்னு பார்த்ததுமே நம்மளோட இவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அரசி இருந்துட்டு நீங்க போங்க அப்படின்றாங்க. அவர் அங்கேயே நின்றுட்டு இருக்கிறார். ஸோ அவர் அப்படியே கொஞ்சம் தள்ளி விடுறாங்க. கொஞ்சம் அங்கே பின்னாடி சேர்ஸ்லாம் இருக்கு, அதுக்கு பின்னாடி போய் தள்ளி விடுறாங்க. அப்போ அவர் அங்கே ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காரு. நம்ம பாண்டியன் வரும்போது அரசி மட்டும் மறுபடியும் ஃபோன் பேசிட்டு மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா அப்படின்போது ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கேன், வாமா உள்ள போய் பேசலான் போது, இல்லப்பா உள்ள ஒரே சத்தமா இருக்கு, நான் பேசிட்டு வரேன்ப்பா அப்படின்னு பாண்டியனை உள்ள அனுப்புனதுக்கு அப்புறம் மறுபடியும் குமார் வராரு. வந்துட்டு உனக்கு என் மேல லவ் இல்லை அப்படின்னா உங்க அப்பாட்ட என்ன சொல்லி கொடுத்துருந்துருக்கலாமே, ஏன் என்ன சொல்லி கொடுக்காம காப்பாத்தினேன், அப்போ உனக்கு லவ் இருக்குதானே அப்படின்போது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எங்க அப்பா உங்களை பார்த்தாங்கன்னா காது மேலேயே ஒன்று வச்சிருப்பாங்க, அப்புறம் உங்க அப்பா அம்மா சண்டைக்கு வருவாங்க, இப்படி ரெண்டு குடும்பமும் அடிச்சுக்கும், பழனி மாமா கல்யாணம் தான் அப்புறம் பிரச்சனையில போய் நிற்கும், அந்த மாதிரி பெரிய வெட்டு குத்து கலவரம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன், தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க. ஸோ குமாரும் கிளம்பிட்டாரு. ஆனால் அவர் போனதுக்கு அப்புறம் அரசி முகத்துல அப்படி ஒரு சிரிப்பு, அது ஒரு சந்தோஷம், அவன் வந்து நமக்காக இவ்வளவு தூரம் வந்தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா அதை என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவர் போனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணல, அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க அதை சந்தோஷப்பட்டதை பார்க்க முடிஞ்சது. உன் வாழ்க்கைய பாலுங்கிணத்துல தள்ளி விட்டானுங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ பாவம் குமார் கூட அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா லவ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது ஒரு பஞ்சாயத்து கிளம்ப போகுது அப்படின்றது புரியுது. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.